வணக்கம். இப்போ வந்து பாரம்பரிய முறையில் வந்து ஒரு ஜாதகத்தை எப்படி ஆய்வு பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இவருடைய ஜென்ம லக்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். லக்னாதிபதி வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கார். புதன் வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். அப்போது வந்து சீக்கிரமே திருமணம் நடக்கணும் அப்படின்றது ஒரு விதி வந்து இங்கே ஒரு சூட்சமமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அப்போது லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதா? நல்லது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? 7ஆம் இடத்துக்குரியவர் எங்கே இருக்காரு? 4ஆம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இப்போது இவருக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்த நம்ம பேச போகிறோம். ஆக்சுவலாக இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண காலம் வந்து பார்த்திங்கன்னா 27/8/1994 லேட் மேரேஜ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? லேட் மேரேஜ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ 37 வயசில் திருமணம் நடக்குதுன்னு சொல்லலாம். நம்ம பாரம்பரிய முறையில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறது, 7ஆம் இடத்துக்குரியவன் லக்னத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து சீக்கிரமே திருமணம் நடக்கும் அப்படின்றது ஒரு சின்ன விதி இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் 37 வயசுல தான் இவருக்கு திருமணம் நடந்தது. ஓகேங்களா? இப்போ தசாபுக்தியை பார்ப்போம் நம்ம. திருமண வயசு காலத்தில் இந்த 27/8/1994 பார்த்தீங்கன்னா சூரிய தசை, ராகு புக்தி, செவ்வாய் அந்தரம் நடக்குது. ஓகேங்களா? அப்போ சூரியன் எங்கே இருக்காருன்னா 3ஆம் இடத்துக்குரியவன், லக்னத்துக்கு ஜென்ம லக்னத்துக்கு 3ஆம் இடத்துக்குரிய சூரியன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? சூரிய தசை இவர் 8ஆம் இடத்துல இருக்காரு. ராகு புக்தி, ராகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. சூரிய தசை, ராகு புக்தி, செவ்வாய் அந்த செவ்வாய் வந்து 6 11ஆம் இடத்துக்குரியவன் 11ஆம் இடத்துல இருக்காரு. அந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாந்தரம். நம்ம ஒரு தசா புக்தி எடுக்கோம் அப்படின்னா எதை எடுப்போம் ஆக்சுவலாக? ஒன்று தசை மேஜராக இருக்கணும், இல்லை புக்தி மேஜராக இருக்கணும் எப்படின்னு பார்ப்போம் நம்ம. ஆனால் பார்த்தீங்கன்னா சூரிய தசை, ராகு புக்தி, செவ்வாய் அந்தரத்தில் இந்த டைமில் திருமணம் நடந்தது. எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 8 சம்மந்தப்படுது. இந்த டைமில் எப்படி திருமணம் நடந்தது அப்படின்னு நம்ம இந்த பாரம்பரிய முறையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கேள்விகள் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இந்த 6 8 சம்மந்தப்படும் போது எப்படி வந்து திருமணம் நடக்கும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. ஓகேங்களா? ஆனால் இதே மாதிரி ஒரு ஒரு ஜாதகம் பார்த்தோன்னு வச்சுங்களேன், ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம தசாபுக்தி முறையை வந்து மாற்றணும். நிறைய தசாபுக்தி முறைகள் இருக்குது பாரம்பரியத்தில். ஓகேங்களா? எப்படி மாற்றணும், எப்படி பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆங்கிளே தெரியல அப்படின்றது தான் உண்மை ஆக்சுவலாக. ஆனால் எல்லாத்துக்கும் தனித்தனி ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது. ஒரே ஃபார்முலாவாக இல்லாமல் தனித்தனி ஜஸ்டிஃபிகேஷன், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஆனால் அந்த மாதிரி பார்க்க முடியாது இல்லையா? ஒரு பாரம்பரிய முறையில் பார்க்கும்போது அந்த மாதிரி பார்க்க முடியாதுன்றது தான் உண்மை. ஓகேங்களா? அப்போது ALP முறையில் வந்து எப்படி இந்த விஷயம் நடந்தது அப்படின்ற விஷயத்த வந்து சார் சொல்லுவார்.
இப்போ என்ன சொன்னீங்க, இந்த திருமண நிகழ்வு நடந்துட்டு இந்த ஜாதகத்துக்கு சூரிய தசையில் ராகு புத்தியில் செவ்வாய் அந்தரத்தில் திருமணம் நடந்ததுங்கிற நிகழ்வு கொடுத்துட்டாங்க.
நடந்துருச்சு. ஆமாம், நடந்துருச்சு. ஆமாம்,
ஏன் நடந்துச்சுன்னா ஒரு கேள்வி கேட்குறார், இது எப்படி நடந்துச்சு, என்னுடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது நம்ம வந்து ஏஎல்பி படி வேணால் மறுபடியும் ஒரு தடவை வேணால் ஆய்வு பண்ணி உங்களுக்கு சொல்கிறோம், கேட்க பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம 94லேருந்து 2004 அவருடைய 37 வயசு லக்கணம் வந்து என்ன லக்கணமாக போடுறோம் அப்படின்னா துலா லக்கணம். இந்த துலா லக்கணாதிபதி யார் இருக்கா? சுக்கிரன் எங்கே இருக்குது? 4ல் இருக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள் 1 4 7 10 ஒரு கிரகம் இருந்தால் யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது 7ஆம் அதிபதி செவ்வாய் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா, அப்போ கண்டிப்பாக உண்டு. அப்போ சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் திருமணம் உண்டா அப்படின்னா திருமணம் உண்டு, அவ்வளோதான். இப்போ மூணே விஷயந்தான். லக்கணாதிபதி, 7ஆம் அதிபதி, லக்கணத்தோட நட்சத்திர புள்ளி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம், 37 வயசில் திருமணம்.
அது ALP லக்னம் செவ்வாய், லக்னாதிபதி வந்து சுக்கிரன்.
சுக்கிரன் 4ல்
சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துலையே இருக்கார்.
இருக்கார், நடந்திருக்கு, அவ்வளோதான்.
அப்போ அந்த டைமில் திருமணம் நடந்து போச்சு. நட்சத்திர புள்ளி வந்து கரெக்டாக வந்து அந்த டீன நவாம்ச புள்ளி வந்து சித்திரை 3 வரும்போது திருமணம் நடந்து போச்சு.
புள்ளி சித்திரை 3 வரும்போது இங்கேயே வரும், ஆட்டோமேட்டிக் யோகத்தை கொடுக்கணும், திருமணம் நடக்கும். இதுதான் நம்ம சொல்கிறோம். இதுதான் இப்போ சப்போஸ் இல்லை பொதுமூர்த்தி, இப்போ நீங்கள் வந்து என்னென்னா ஏஎல்பி லக்கணத்துக்கு நீங்கள் தசாபுத்தி எடுக்கணும். நம்ம வந்து தசாபுத்தி எடுக்கணுங்கிற முன்னாடியே நம்ம ஏஎல்பிலேயே பலன் வந்துடுது. நம்ம தசாபுத்தி வேணால் பார்க்கலாம். இப்போ சூரிய தசை 4லேருந்து நடத்துகிறாரு, ராகு 2லேருந்து நடக்கிறாரு, செவ்வாய் அந்த 7லேருந்து திருமணத்தை பண்ணி வச்சிருக்கு.
Okay
எடுக்கணும்னா நம்ம இங்கேயே தெரிஞ்சு போச்சு, சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் திருமணம் நடக்குமா அப்படின்னா நடக்கும். இல்லை சார், இது இப்போ லேட் மேரேஜ், திடீர்னு திருமணம் நடந்திருக்கும், எதிர்பாராத திடீர்னு திருமணம் நடந்திருக்கும், இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் இருக்குது.
okay
நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்ன, அவங்களுடைய நிகழ்வு நடந்துட்டு இப்போ ஒரு ஆன்சர் பேப்பர் கொடுத்துட்டாங்க நம்மகிட்ட. இந்த ஆன்சர் பேப்பர் பொருத்தி பாருங்க, நம்ம ஆன்சர் பேப்பரில் பொறுத்துன்னு சொல்லி ரெண்டு விஷயம் கொடுப்பாங்கல்ல. இப்போ நடந்த நிகழ்வுகள் திருமணங்கிற நிகழ்வு, இது வந்து நடந்த நிகழ்வு. இப்போ இது வந்து இந்த ஜாதக கட்டங்கிறது நமக்கு வந்து ஒரு கொஸ்டின் பேப்பரில் ஆன்சர் கீங்கிறது. இந்த திருமண நிகழ்வுக்கும் இந்த நிகழ்வுக்கும் பொருத்தமாக இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னாலே ஒரு நிகழ்வு புரிஞ்சிருவோம். அப்போ ஏழு லக்கணம் துலாம், அப்போ சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் திருமணம் நடந்திருக்கு. சப்போஸ் அவர் வந்து சித்திரை 4ல் திருமணம் நடந்திருக்குன்னா சார் பிரச்சனைக்குரிய திருமணமா? ஆமாம்.
okay
அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நடந்த நிகழ்வோடு நம்ம ஒப்பீடு பண்ணோம்னாலே அந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை என்ன தூரத்துக்கு நம்ம ஆய்வு பண்ணியிருக்கோம், அது எவ்வளோ மக்களுக்கு பயன்படுது அப்படிங்கிறத நம்ம உணர முடியும்.
okay,
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். நன்றி sir.
thank you sir.